அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஜூன் மாசம் பத்தொன்பதாம் தேதி வியாழக்கிழமை. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல அற்புதமான ஒரு சேர்க்கையும் நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல நைட்டுக்குள்ள இத நீங்க எழுதினாலே போதும், பெரும் செல்வமும் பேர் அதிர்ஷ்டமும் உங்க வீடு தேடி வந்துகிட்டே இருக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு வியாழக்கிழமை. இது பெரும் செல்வத்துக்கு அதிபதியான குபேர பகவான் மற்றும் நமக்கு கோடீஸ்வர யோகத்தை அள்ளி தரக்கூடிய குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வியாழக்கிழமை நாள் பணவசியத்துக்கான தாந்திரிக பரிகாரங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளா நமக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்ததா இந்த நாளுக்கு மேலும் சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில இன்னைக்கு அஞ்சு அஞ்சுங்கிற சேர்க்கை நமக்கு இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஆனி மாசம் அஞ்சாம் தேதி. அடுத்ததா வியாழக்கிழமை குபேர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். குபேர பகவானுக்குரிய நம்பர் அஞ்சு. அந்த வகையில அஞ்சு அஞ்சுங்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. வியாழக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த அமைப்பு கூடுதல் சிறப்பு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல சாயங்காலம் சரியா அஞ்சு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு அஞ்சு ரூபாய இந்த இடத்துல நீங்க மறைச்சு வச்சாலே போதும், ஐந்து கோடிக்கு கூட அதிபராகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும்னு சொல்லி ஒரு அற்புதமான அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி முதல் வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவுல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். இப்படி யார் வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லாத அற்புதமான பரிகாரம் தான் இது. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, எழுதுறதுக்கு ஏதாவது ஒரு பேப்பர் நமக்கு தேவைப்படும். கோடு போட்ட பேப்பர், கோடு போடாத பேப்பர், எதை வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு ஏதாவது நோட்புக் வச்சிருந்தீங்கன்னா அதை கூட இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த பேப்பர்ல நமக்கு எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்க் வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்க் வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இது ரெண்டுமே உங்ககிட்ட இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்க் வரக்கூடிய பேனாவை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணியில இருந்து எட்டு மணி வரைக்கும் நமக்கு குபேர நேரம் இருக்கு. இந்த டைம்ல செய்யலாம். அப்படி இல்லைன்னா நைட்டு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் நமக்கு குருவோரை நேரம் இருக்கு. இந்த நேரத்திலையும் செய்யலாம். ஆக மொத்தம் இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணியில இருந்து ஒன்பது மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரம் ரொம்ப ரொம்ப பெஸ்டான டைமா நமக்கு இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு அஞ்சு அஞ்சுங்கிற சேர்க்கை இருக்கிறனால இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணி ஐந்து நிமிடங்கள், அப்படி இல்லைன்னா ஐந்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நிமிடமா நமக்கு அமைஞ்சிருக்கு. முடிஞ்சவங்க இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. இப்ப நான் சொன்ன இந்த பெஸ்டான டைம் எல்லாம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்லைன்னா இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் குரு பகவான், குபேர பகவான், அது மட்டும் இல்லாம மகாலட்சுமி தாயார் கிட்டையும் உங்களுக்கு நல்ல ஒரு பணவசியம் ஏற்படணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. கடன் தீரணும், கஷ்டம் குறையணும், வீண் வரைய செலவுகள் குறையணும்னு சொல்லி எல்லாம் நீங்க பிரார்த்தனை செய்ய வேண்டாம். பாசிட்டிவா பணவரவு அதிகரிக்கணும்னு மட்டும் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டாலே போதுமானது. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்க கூடிய பேப்பர்ல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்க கூடிய ஃபெகு சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இந்த ஃபெகு சிம்பல் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. பல லட்சம் பேருக்கு பலன் கொடுத்த ஒரு அற்புதமான சிம்பல்னே சொல்லலாம். நம்ம சேனல்லையே நிறைய பரிகாரங்கள் இந்த ஃபெகு சிம்பலை யூஸ் பண்ணி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்திருக்கிறதா நீங்களும் எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லியிருக்கீங்க. அந்த வகையில ஃபெகு சிம்பலை அந்த பேப்பர்ல மேல சென்டர்ல நீங்க எழுதிக்கோங்க. நாம பிள்ளையார் சுழியெல்லாம் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி பெருசாவோ அப்படி இல்லைன்னா சின்னதாவோ கூட இந்த ஃபெகு சிம்பலை நீங்க வரைஞ்சுக்கோங்க. இப்படி வரைஞ்சதுக்கு அப்புறமா ஒன்ல இருந்து பிப்டி ஃபைவ் வரைக்கும் கவுண்டிங்காக நம்பரை நீங்க போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கவுண்டிங்காக நம்பரை போட்டுட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டை ஐம்பத்தி ஐந்து முறை பிப்டி ஃபைவ் டைம்ஸ் எழுதுங்க. நீங்க எழுத வேண்டிய அந்த ஸ்விட்ச் வேர்டு இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன்.
Fehu fortune give count on. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். Fehu fortune give count on. இந்த ஸ்விட்ச் வேர்டை ஐம்பத்தி ஐந்து முறை பிப்டி ஃபைவ் டைம்ஸ் நீங்க எழுதினாலே போதும். இன்னைக்கு அஞ்சு அஞ்சுங்கிற சேர்க்கை இருக்கிறனால இந்த அஞ்சுங்கிற நம்பரோட எனர்ஜியை நாம ஆக்டிவேட் பண்ணும்போது நமக்கு உடனடியா பலன் கிடைக்கும். அந்த வகையில இப்ப நான் கொடுத்திருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டை பிப்டி ஃபைவ் டைம்ஸ் நீங்க எழுதி முடிச்சு திரும்பியும் ஒரு தடவை பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த பேப்பரை மடிச்சு நீங்க பத்திரமா பீரோலையோ அப்படி இல்லைன்னா பர்ஸ்லயோ கூட வச்சுக்கலாம். இந்த பேப்பர் தானா டேமேஜ் ஆயிடுச்சுன்னா மட்டும் இந்த பேப்பரை எடுத்து எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல தூக்கி போட்டுருங்க. எந்த அளவுக்கு நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்யறீங்களோ அந்த அளவுக்கு அற்புதமான பலன் உடனடியா உங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.